दशभुजे महाबले சதபராக்கிரம பூஜிதே அஜிதே அபராஜிதே. கஷ்டப்படுற எல்லாருக்கிட்டையும் சொல்றது ஒண்ணுதான். நம்ம சில நேரங்கள்ல வந்து தெய்வத்துக்கிட்ட மன்றாடி வேண்டும் போது சில விஷயங்கள் நடக்காத மாதிரி இருக்கும். அது ஏன் நடக்கலைன்னா, சில அந்த காத்துல நான் அம்மா அம்மா என்னை காப்பாத்து காப்பாத்துன்னு அந்த எலுமிச்சக்கனியை பிடிச்சிக்கிட்டு அம்மா வேண்ட இந்த பக்கம் அந்த உருவம் வளருது. நிற்கிறதுக்கு முன்னாடி என்னுடைய பையிலிருந்து ஏதோ ஒன்று குதித்து அங்க விழுந்தது. அது என்னன்னு பார்த்தா அந்த எலுமிச்சக்கனி. சொல்லுவாங்க தெரியுமா, it was so close, அப்படி இருந்ததுங்க. அந்த வண்டி என்னுடைய கால்கிட்ட நிற்கிது, என் கை அந்த வண்டி மேலே இருக்குது, அந்த எலுமிச்சக்கனி அந்த வண்டியின் சக்கரத்துக்கு கீழே நிற்கிது. இது கராளதம் ஸ்ரீ பிரத்யங்கிரே க்ஷம் கிரீம் ஹும் பட். அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று இந்த காணொளியில் நாம் பார்க்க போவது அன்னை பிரத்யங்கிராவின் மந்திரமாகும். அவளது மாலா மந்திரத்தை பற்றி உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இந்த அன்னை பிரத்யங்கிராவை பற்றி நான் உங்களுக்கு விளக்க வேண்டிய அவசியம் இல்லை. காரணம், அன்னை வாராகியைப் போலவே அன்னை பிரத்யங்கிரா எப்படிப்பட்ட பராக்கிரம தெய்வம் என்பது பலரும் அறிந்ததே. மேலும் அன்னை வாராகி உபாசகராக இருந்தாலும் சரி, அன்னை பிரத்யங்கிரா உபாசகராக இருந்தாலும் சரி, அதாவது தீவிர உபாசகர்கள் அனைவருமே இந்த இரண்டு சக்தியுமே இணைத்தே வழிபடுவார்கள் என்பது என்னுடைய அனுபவம். அதாவது இந்த அன்னையை வணங்கும் போது அந்த அன்னைக்கு உரிய விஷயங்கள் நமக்கு தெரிய வரும். அந்த அன்னையை, அதாவது வாராகி அன்னையை வணங்கும் போது பிரத்யங்கிரா அன்னைக்கு உரிய விஷயங்கள் நமக்கு தெரிய வரும். எத்தனை பேர் சோழிங்கநல்லூர் பிரத்யங்கிரா அன்னை ஆலயத்திற்கு சென்றிருக்கிறீர்கள் என்று எனக்கு தெரியாது. அந்த ஆலயம் என்பது இப்பொழுது நான் சொன்ன, அதாவது வாராகி உபாசகராக இருந்தாலும் சரி, பிரத்யங்கிரா உபாசகராக இருந்தாலும் சரி, இந்த இரண்டு தெய்வங்களையுமே இணைத்து வணங்கக்கூடியவர்கள்தான் அதிகமாக இருப்பார்கள். இந்த கோயில் அதற்கு ஒரு சான்று. இப்போ அன்னை பிரத்யங்கிராவை பற்றி இந்த மாலா மந்திரத்தை பார்ப்பதற்கு முன்னால், இந்த பிரத்யங்கிரா அன்னையை ஆரம்ப காலத்துல நான் வணங்கும் போது என் வாழ்க்கையில் இந்த அன்னை ஏற்படுத்திய ஒரு பெரிய அதிசயத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இதை உண்மையிலே சொல்லணும்னா, இந்த நிகழ்வு அன்னைக்கு அன்னை எனக்கு இதை தடுத்து நிறுத்தாமல் இருந்திருந்தால் இன்னைக்கு நான் உயிரோடு இருந்திருப்பேனா கூட எனக்கு தெரியாது. இல்லை இருந்திருப்பேன், ஒரு கால் ஒரு கை இது இல்லாம இருந்திருப்பேனா எனக்கு தெரியல. அந்த ஒரு அதிசய நிகழ்வை உங்களோடு இப்பொழுது பகிர்ந்து கொண்டு பின்பு மாலா மந்திரத்தை பகிர்ந்து கொள்கிறேன்.
இந்த நிகழ்வு நடந்தது வந்து பல வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு பதினைந்து வருடங்களுக்கு முன்னாடி நடந்திருக்கும். அந்த காலகட்டத்தில் வந்து எனக்கு கொஞ்சம் நிறைய பிரச்சனைகள், வேலை இடத்துல நிறையா பிரச்சனைகள் இருந்தது. அப்போது நான் முன்கூட்டியே சொன்ன மாதிரி கோயில்களில் நான் அதிகம் பாடுவேன். அப்போது இந்த அன்னை எனக்கு பரிச்சயமான அந்த நாள் வந்து நான் வந்து ஷீரடி சாய்நாதர் சன்னதியில் பாடிக்கொண்டிருக்கிறேன். அப்பொழுது எனக்கு வந்து எனக்கு என்னை அழைச்சிட்டு போன அந்த பாடுறதுக்கு அழைச்சிட்டு போனவருக்கு ஒரு தொலைபேசி மூலம் வந்து ஒரு அழைப்பு வருது. அந்த சாயந்தரம் வந்து பூஜை நடக்கிறது, அம்பாள் பூஜை நடக்கிறது. எங்களுக்கு வந்து அம்பாள் பாடல்கள் பாடுறதுக்கு ஒரு நல்ல பாடகி வேணும் அப்படின்னு அவர்கிட்ட கேட்டாங்க. சாய்நாதர் சன்னதியில் பாடி முடிச்சதோட அந்த அண்ணன் என்கிட்ட கேட்குறாரம்மா, இன்னைக்கு ப்ரோக்ராம் இருக்குது போறீங்களா ஈவினிங் அப்படின்னு என்கிட்ட கேட்டார். அந்த தருணத்தில் வந்து அதெல்லாம் நவராத்திரி நடந்துட்டு இருந்த டைம் நான் நினைக்கிறேன். அப்போது எனக்கு ஃபுல்லாக ப்ரோக்ராம்ஸ் போய் போய் ரொம்ப டயர்ட், ரொம்ப அசதியாக இருந்தது. அப்போது நான் நினச்சேன், காலையில் சாய்ராம் கோயிலில் பாடிட்டு ஈவினிங் போய் ரெஸ்ட் பண்ணலாம், ஓய்வு எடுக்கலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் இந்த அழைப்பு வந்தோடனே நான் கேட்கல, எந்த அம்பாளுக்கு பூஜை என்ன ஏது ஒன்றுமே நான் கேட்கல. அப்போ சரி அம்மா கூப்பிட்றா, நம்ம போய் பாடிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சரி அண்ணன் நான் போகிறேன் அப்படின்னு சொன்னேன். சரின்னு நான் அங்கே போகிறேன். ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்னாடி தான் என் தங்கச்சிக்கிட்ட ஒரு பிரத்யங்கிரா அன்னையோட புகைப்படம் ஒரு நாளிதழில் நாங்கள் பார்த்தோம். அதை பார்த்துட்டு என் தங்கச்சிட்ட நான் கேட்குறேன், இந்த தெய்வத்தை பற்றி உனக்கு தெரியுமா பாரு, பிரதிங்கிரா யார் இந்த அன்னை அப்படின்னு நான் கேட்குறேன். அப்போ அவளுக்கும் தெரியல, நம்ம பேசிகிட்டு இருந்தோம் இப்படிலாம் தெய்வங்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கோம். அது நடந்து ஒரு ரெண்டு நாளுக்கு அப்புறம் தான் இந்த விஷயம் நடக்குது. இந்த பாடல் பாடுறதுக்கு என்னை கூப்பிட்றாங்க. அப்போ நான் தெரியாமலே அந்த கோயிலுக்கு போகிறேன். எந்த தேவியின் பூஜை, அம்பாள் பூஜை நடக்குதுன்னு தெரியும், ஆனால் எந்த தேவியின் பூஜை நடக்குதுன்னு எனக்கு தெரியாது. நான் போகிறேன். அப்போ எனக்கு தெரிய வருது பிரத்யங்கிரா அன்னையின் ஹோமம். அது அமாவாசைக்கு அமாவாசை நடக்கும்னு அன்னைக்கு தான் எனக்கு முதல்ல தெரியும். அப்போ எனக்கு கொஞ்சம் யோசிக்க ஆரம்பித்தேன். இரண்டு நாள் முன்னாடி தானே இந்த அன்னையை பற்றி பேசிகிட்டு இருந்தோம், அவளே பாட அழைச்சிருக்காளே அப்படின்னு. இதில் பெரிய அதிசயம் என்னன்னா, அந்த நிகழ்வில் அந்த நிகழ்ச்சியில் நான் பாட ஆரம்பித்தது ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு தொடர்ந்து அவளுக்கு நான் வந்து அவளுடைய ஹோமத்தில் அபிஷேக நேரத்தில் நான் மட்டும் தனியாக பாடக்கூடிய ஒரு பாக்கியத்தை அந்த அன்னை எனக்கு ஒரு ஆறு ஏழு வருடம் தொடர்ந்து கொடுத்தாள். அது நான் மறக்க முடியாத ஒரு நிகழ்வுன்னு சொல்லுவேன். அப்படி போய்கிட்டு இருந்துச்சு. அப்படி நான் வந்து அமாவாசைக்கு அமாவாசை போய் பாடிட்டு இருக்கும்போது அந்த தருணத்தில் நான் சொன்ன மாதிரி எனக்கு வேலை இடத்துல நிறைய பிரச்சனைங்க.
ஏனைய இனத்துக்காரவங்களோடு நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சு. அதெல்லாம் எதிர்கொள்ள வேண்டிய சூழல்ல நான் இருந்ததாலேயோ என்னவோ தெரியல, பிரத்யங்கிராவே என்னை அழைத்தது போல் எனக்கு தோன்றியது. அப்போதான் எனக்கு தெரியும், இந்த தெய்வம் வந்து சத்ருக்களை சம்ஹாரம் செய்கிறவ, இந்த மாதிரி பிரச்சனைங்க, வேலை இடத்துல பிரச்சனைகளோ அல்லது பில்லி சூன்யம் ஏவல் மந்திரம் இதனால பாதிக்கப்படும் போது இந்த அன்னையை வணங்கும் போது அந்த பிரச்சனையிலிருந்து சுலபமாக நாம் வெளியேறலாம் என்பது அப்பொழுதுதான் எனக்கு தெரியும். அப்போ சரின்னு சொல்லிட்டு இந்த அன்னையை நான் பா இந்த அன்னைக்காக நான் பாடுவது இப்படியே போயிட்டு இருக்கும்போது ஒரு எப்போதுமே நான் பாடி முடிச்சதோட அந்த அன்னைக்கிட்ட இருந்து எனக்கு வந்து பிரசாதங்கள் இதெல்லாம் கிடைக்கும். அந்த நாள் வந்து ஒரு நாள் வந்து என்ன ஆச்சுன்னா, பூசாரி வந்து ஒரு பையில வந்து அம்பாளுடைய பெரிய மாலை பூக்கள் எல்லாத்தையும் போட்டு எனக்கு கொடுத்தார். அந்த நாள் தான் வந்து நான் அன்னைக்கிட்ட வந்து ரொம்ப வருந்தி வேண்டிய நாள். என் வேலை இடத்துல இவ்வளோ பிரச்சனை இருக்குது, என்னால் சமாளிக்க முடியல. ஏன்னா என்னுடைய ஒரு வேற இனத்தவர் ஒருத்தர் இருந்தார். அவர் வேறு விதமாக இந்த என்னை கையாளுறதுக்கு முயற்சி செய்தார். அதாவது இந்த மாந்திரீகம் இதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அது. ஆனால் எனக்கு எனக்கு அது தெரியுது, ஆனால் அதை எப்படி கையாளுறதுன்னு எனக்கு தெரியலை. எந்த சக்தியாக கொண்டு நான் அதை கையாள்வது என்று எனக்கு தெரியலை. அப்படி இருக்கும்போது அன்னைக்கிட்ட நான் ரொம்ப வருந்தி வேண்டிய நாள் அது. சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஹோமத்தில் இந்த மிளகாயெல்லாம் வாங்கி போட்டு அன்னைக்கிட்ட வேண்டிக்கிட்டேன், அம்மா எனக்கு தெரியுது என்னமோ தப்பு நடக்குது, ஆனால் அதை எப்படி நான் தவிர்க்கிறது, முழுசாக தவிர்க்கிறது, எப்படி இந்த பிரச்சனையிலிருந்து நான் வெளியாகிறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி நான் வருந்தி அந்த நாள் பாடியது. அப்போது பூஜையெல்லாம் முடிச்சுட்டு இந்த பூசாரி கொடுத்த இந்த மாலை இதெல்லாம் எடுத்துக்கிட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டேன். அந்த நாள் நான் வீட்டுக்கு வந்து அந்த மாலை புஷ்பங்கள் இதெல்லாம் திறந்து பார்க்கும்போது அந்த பைக்குள்ள அன்னை மேல் இருந்த ஒரு எலுமிச்சக்கனி அந்த பைக்குள் இருந்தது. அப்போ நான் பார்த்தேன், அன்னை போட்டிருந்த மாலையை அவர் கழட்டலை, ஆனால் ஒரு எலுமிச்சக்கனி மட்டும் எப்படி இதற்குள் வந்தது எனக்கு தெரியல. அப்புறம் நான் என்ன நினைச்சேன்னா, அம்மா அந்த எலுமிச்சக்கனியை ஏதோ ஒரு காரணத்துக்காக எனக்கு கொடுத்துருக்கா அப்படின்னு நான் நினைச்சேன். அதாவது இந்த கஷ்டம் இருக்குன்னு நான் சொன்னேன் இல்லையா, எனக்கு நல்லா தெரியுது, என்னுடைய அந்த வேலை இடத்துல ஏதோ ஒரு மாந்திரீகத்தை பயன்படுத்தி தான் என்னை வந்து வீழ்த்த பார்க்குறாங்கங்கிறது எனக்கு தெரியுது. அதிலிருந்து என்னை காப்பதற்காக அன்னை இந்த எலுமிச்சக்கனியை எனக்கு கொடுத்திருக்கிறாள்னு எனக்கு தோணுச்சு. அப்போ அந்த ராத்திரி அந்த எலுமிச்சக்கனியை நான் வந்து என்னுடைய கையிலே வச்சுக்கிட்டு நான் உறங்குறேன். அப்போ எனக்கு ஒரு கனவு வந்தது. அதாவது ஒரு பெரிய உருவம். அந்த உருவத்தை நான் வந்து எப்படி வர்ணிக்கிறதுன்னு எனக்கு தெரியல. அது அது வந்து என் முன்னாடி வந்து நின்று வளருது, எனக்கு மேலே வளர்ந்துக்கிட்டே போகுது. ஆனால் அது வந்து நல்ல உருவம் கிடையாது. ஆனால் நான் கனவுல வந்து பயப்படலை.
ஆனால் அந்த உருவம் வரும்போது என் கையில் அந்த எலுமிச்சக்கனி இருந்தது. அதே வேளையில் அன்னை பிரத்யங்கிரா அந்த அந்த நாளில் வந்து அந்த பூஜையில் அவள் எந்த புடவையை கட்டியிருந்தாலோ அதே புடவையை கட்டிக்கிட்டு ஒரு பயங்கர ரூபமாக என்னோட வீட்டு, நான் படுத்திருக்கேன், என்னோட வீடு அங்கே பக்கத்திலே வந்து அம்மா உக்காந்துருக்கா. காற்று அப்படி அடிக்குதுங்க. என்ன அது கனவா இல்லை என்னன்னு எனக்கு சொல்ல தெரியல. ஆனால் என்னால் உணர முடியுது. அந்த காற்றுல நான் அம்மா அம்மா என்னை காப்பாத்து காப்பாத்துன்னு அந்த எலுமிச்சக்கனியை பிடிச்சிக்கிட்டு அம்மா வேண்ட இந்த பக்கம் அந்த உருவம் வளருது. அம்மா வந்து அவ்வளோ பெரிய உருவமாக அங்கே உட்காந்துக்கிட்டு அந்த காற்று இலைலாம் பறக்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. என்னால் நிற்க முடியல அங்கே. அம்மா அம்மா அம்மான்னு காப்பாத்துன்னு அவ அவங்களே பார்த்துட்டு இருக்கேன். அப்போ அந்த நேரத்தில் வந்து திடீர்னு அந்த எலுமிச்சக்கனியை நான் வந்து வீசுகிறேன். கனவுலேருந்து நான் முழிச்சிக்கிறேன். என் தங்கச்சி பக்கத்தில் படுத்திருந்தாங்க. அவங்க என்னை எழுப்புறாங்க, ஏன் ஏன் வந்து லெமனை நீ வீசுன அப்படின்ட்டு. நான் விட்டு அடிக்கிறேங்க உண்மையிலே. அது அப்போ பாருங்க, அது வந்து கண் அந்த ஆனால் அந்த உருவம் வந்து செதற மாதிரி, அந்த எலுமிச்சக்கனியை நான் விட்டு அடிக்கிறேன், அந்த உருவம் செதறுது. அப்படி அப்படிதான் நான் விழிச்சுக்கிட்டேன். அப்போ உண்மையிலே அந்த எலுமிச்சக்கனியை நான் வீசியிருக்கிறேன், அன்னை வந்திருக்கிறாள்ங்கிறது தான் எனக்கு அன்னைக்கு தோணுச்சு. அப்போது அது அந்த ராத்திரி நடந்தது. அன்னையிலேருந்து அந்த எலுமிச்சக்கனியை நான் என் கூடயே வச்சுக்கணும், அம்மா இது ஏதோ ஒரு பாதுகாப்புக்காக எனக்கு கொடுக்குறா அப்படின்ட்டு நான் முடிவெடுத்து அந்த எலுமிச்சக்கனியை வந்து என்னோட பைக்குள்ளேயே நான் வச்சுக்கிட்டேன். என்னோட ஹேண்ட்பேக்கில் வந்து ஒரு சின்ன பாச் சைட்டில் இருக்கும், அது உள்ளே வச்சுக்கிட்டேன், என் கூடயே இருக்கட்டும் அப்படின்ட்டு. இந்த வேலை இடத்துல இந்த நடந்த விஷயம் வந்து கொஞ்சம் நீளமான கதை, அதனால் அதை நான் சுருக்கமாக உங்ககிட்ட சொல்லிடுறேன் என்ன நடந்துச்சுன்னு. அப்போது வந்து அதுக்கப்புறம் வந்து அடுத்த நாளில் நான் வேலைக்கு போகும்போது என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு எனக்கு தெரியலங்க உண்மையிலே. திடீர்னு அந்த எனக்கு மாந்திரீகம் பண்ணணும் அந்த மாதிரி இருந்த ஒரு சூழ்நிலை இருந்த அந்த நபர் திடீர்னு அவருக்கு நோய்வாய்ப்பட்டு அவர் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு பின்பு அலுவலகத்தில் நிறைய விஷயங்களை அவரை பற்றின தவறான விஷயங்கள் எல்லாம் கண்டுபிடித்து வேலையை விட்டு நீக்கிட்டாங்க. அது திடீர்னு நடந்தது, எப்படி நடந்தது எனக்கே தெரியல. அந்த நபரை நான் பார்க்கவே இல்லை. அதுக்கப்புறம் முதல்ல வந்து அவருக்கு வந்து ஹாஸ்பிட்டலைஸ் ஆனார், நோய்வாய்ப்பட்டு அதுக்கப்புறம் வேலையை விட்டு நீக்கப்பட்டார். ஸோ அந்த பிரச்சனை வந்து எனக்கு பிரத்யங்கிரா ஆத்தா தீர்த்து கொடுத்தாள். அதுதான் நான் நம்புகிறேன் இன்னைய வரைக்கும். அதே தருணத்தில் வந்து எனக்கு கொஞ்சம் கிரக சுழற்சிகளால் விபத்து ஏற்படும் என்ற ஒரு தருணம் இருந்தது. அந்த தருணத்துலங்க நான் சொல்ற மாதிரி அந்த காலகட்டம் எனக்கு கொஞ்சம் கஷ்டமான காலகட்டமாக இருந்தது. ஆனால் நான் கடவுள் வழிபாடுல முழு நம்பிக்கை வச்சதுனாலேயோ என்னவோ தெரியல, அவளே நேராக வந்து எனக்கு அனுக்கிரகம் பண்ணியிருக்கான்னு தான் சொல்லணும். இந்த நிகழ்வு வந்து என்னன்னா வந்து நான் அங்கே வேலை செஞ்சுட்டு வீட்டுக்கு போகிற தருணத்தில் டிராஃபிக் லைட்டில் தான் நான் வந்து சாலையை கடக்கிறேன். அதாவது பச்சை லைட்டு தான் எரிஞ்சிட்டு இருக்காங்க, நான் கடக்கிறேங்க. எங்கேருந்து அந்த வாகனம் வந்துச்சு எனக்கு தெரியல. நீங்கள் நம்ப மாட்டீங்க, அந்த வாகனம் எங்கேருந்து வந்ததுன்னு எனக்கு தெரியல. அது கரெக்டாக வந்து என் கிட்ட நிற்கிது. அது மட்டும் என்னை அடிச்சிருந்துச்சுன்னா நான் பறந்துருப்பேன். அது அந்த வாகனம் என் கிட்ட நிற்கிது, என் கை அந்த வாகனத்து மேலே அந்த முன்பகுதியில் இருக்குது. ஆனால் அந்த வாகனம் நிற்கிறதுக்கு முன்னாடி என்னுடைய பையிலிருந்து ஏதோ ஒன்று குதித்து அங்கே விழுந்தது. அது என்னன்னு பார்த்தா அந்த எலும்பிச்சக்கனி. அந்த எலும்பிச்சக்கனி அன்னை பிரத்யங்கிரா பூஜையில் எனக்கு கிடைத்த அந்த எலும்பிச்சக்கனி அந்த வாகனத்தின் சக்கரத்துக்கு முன்னால் நிற்கிது. அந்த வாகனமும் நின்று விட்டது. அந்த வாகனத்து மேலே என் கை இருக்கு. ஆனால் அந்த வாகனத்தை ஓட்டுன்னு அந்த பெண் வந்து தெரிஞ்சு அதை செய்யலை, இறங்கி வந்தாங்க. இறங்கி வந்து அவங்க பயந்துட்டாங்க, ஏதாவது அடிபட்டா அப்படின்னு ஆங்கிலத்தில் கேட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து சீன பெண். இது எப்படி சொல்றது, விதின்னு தான் சொல்லணும். விதி வந்து எனக்கு ஏதோ செய்ய பார்த்துருக்கு, அதை வந்து அன்னை காப்பாற்றி இருக்கிறாள். அந்த பெண்ணும் எனக்கு கெட்டது நினைக்கல, நினைச்சிருந்தாங்கன்னா அவங்க போயிருப்பாங்க இல்லையா, அம்மாவா இல்லையா, நிறுத்தி இருக்க மாட்டாங்க. ஸோ அவங்களும் வந்து அப்போ நான் சொன்னேன், கொஞ்சம் டென்ஷனில் நானும் கொஞ்சம் இதாக இருந்தேன். அப்போ நான் சொன்னேன், நோ நோ நத்திங் நத்திங், கேர்ஃபுல்லாக வந்திருக்கலாமே அப்படின்ட்டு சொன்னேன். நல்ல வேலை. அப்போ தான் அவங்க கேட்டாங்க, ஏதாவது அடிபட்டுதா ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனா. சொன்னேன், இல்லை அடி ஒன்றும் படலை, நல்ல வேலை. சொல்லுவாங்க தெரியுமா, it was so close அப்படி இருந்ததுங்க. அந்த வண்டி என்னுடைய கால்கிட்ட நிற்கிது, என் கை அந்த வண்டி மேலே இருக்குது, அந்த எலும்பிச்சக்கனி அந்த வண்டியின் சக்கரத்துக்கு கீழே நிற்கிது. இது கேட்கறதுக்கு வந்து ஒரு சினிமா கதை மாதிரி இருக்கு, ஆனால் இது சத்தியமான உண்மை நடந்தது. அன்னைக்கு அந்த எலும்பிச்சக்கனி என் கையில் எடுத்து நான் முடிவே பண்ணினேன், இது அன்னை பிரத்யங்கிராவோட முழு சக்தி என் கூடயே வரப்போகுது அப்படின்னு முடிவு பண்ணி, அன்னைக்கு மட்டும் அந்த கார் என்னை இடிச்சிருந்துச்சுன்னா நான் பறந்து எங்கேயோ போய் விழுந்திருப்பேன், ஒன்று இறந்துருப்பேன், இல்லை கால் கை இல்லாமல் போயிருப்பேன். இன்னிய வரைக்கும் அந்த நிகழ்வை நினச்சி நினச்சி நான் வந்து பிரத்யங்கிரா அன்னைக்கு பூஜை பூஜைக்கு போகும்போதெல்லாம் அதுக்கு நான் அவளுக்கு நன்றி சொல்லுவேன். அந்த கஷ்ட காலத்தில் என் உயிரே காப்பாத்தினியம்மா அப்படின்ட்டு. இன்னிய வரைக்கும் அந்த எலுமிச்சக்கனி பதினைந்து வருடங்கள் ஆகிவிட்டது, இன்னமும் என் கூடயே இருக்கு. இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பாருங்க, நான் வந்து அதை மஞ்சள் துணியில் வந்து முடிஞ்சு இன்னும் வச்சிருக்கேன். ஆனால் அந்த எலுமிச்சக்கனி வந்து கட்டை மாதிரி ஆயிடுச்சு, அது வந்து அழுகி போகலை, ஒன்றும் இல்லை, ஒரு பலகை மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் அதை இன்னும் நான் வச்சிருக்கேன். காரணம், இந்த எலுமிச்சக்கனி அன்னையே எனக்கு கொடுத்தாள். நான் இறக்கும் வரை அது என்னோடயே இருக்கட்டுமே, அவளோட பாதுகாப்பு எனக்கு இருக்கும் அப்படிங்கிற ஒரு பெரிய நம்பிக்கையில இந்த எலுமிச்சக்கனியை நான் என்னோட வச்சிருக்கேன். இந்த கதை வந்து கேட்கறதுக்கு இது இப்படிலாம் நடக்குமா அப்படின்னு தோணும். அதான் சொல்கிறேனே, என்னுடைய காணொளிகள்லாம் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா மீனாட்சி அம்மன் காணொளி இதெல்லாம் போட்டிருப்பேன். நானே நிறையா நேரம் வந்து நான் நினச்சிருக்கேன், எனக்காக கடவுள் இப்படிலாம் வராருன்னா ஏதோ ஒரு பிறவியில கடவுளுக்கு எனக்கும் ஏதோ ஒரு இணைப்பிரியா உணர்வு, உறவு, கடவுளுடைய இணைந்திருக்கணுங்கிற அந்த பின்னி பிணைந்த உறவு கடவுளோட எனக்கு இருந்திருக்கு அப்படின்னு நான் நினச்சிப்பேன். இது நிறைய பேர் ஆண்டவனை வந்து ஆத்மபூர்வமாக வணங்குற நிறைய பேருக்கு இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். சில பேர் அதை பகிர்ந்துக்குவாங்க, சில பேர் அதை வந்து மனதிலே வைத்திருப்பாங்க. இன்னைக்கு இப்போ எனக்கு யூடியூப்ல இந்த மாதிரி ஒரு சேனல் ஆரம்பிச்சு பகிர்ந்துக்க வாய்ப்பு கிடைச்சிருக்கு, அதனால நான் இதை பகிர்ந்துக்கிறேன். அதனால இந்த அன்னையுடைய மந்திரத்துக்கு போறதுக்கு முன்னாடி நான் எல்லாருக்கிட்டையும் இந்த கஷ்டப்படுற எல்லாருக்கிட்டையும் சொல்றது ஒண்ணுதான். நம்ம சில நேரங்கள்ல வந்து தெய்வத்துக்கிட்ட மன்றாடி வேண்டும் போது சில விஷயங்கள் நடக்காத மாதிரி இருக்கும். அது ஏன் நடக்கலைன்னா சில நேரங்கள்ல பல வீடியோக்கள்ல நான் சொல்லியிருக்கேன், அந்த விஷயத்துல ஏதேனும் ஒரு கர்மம் நம்ம வந்து தவறா செய்திருக்க கூடும், அதனாலதான் அது கொஞ்சம் இழுத்தடிக்குதே தவிர நம்ம எங்க தவறு செஞ்சோங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டு அன்னைக்கிட்ட, அம்மா இது நான் செஞ்சது தப்பு தான், எனக்கு புரியுது, நான் இப்படி பண்ணியிருக்க கூடாது, எப்படியாவது இதுல இருந்து எனக்கு விடுதலை கொடு அப்படின்னு நியாயமான ஏதேனும் கோரிக்கையை நீங்கள் உணர்ந்து மன்னிப்பு கேட்டு அன்னையிடமோ அல்லது எந்த தெய்வத்திடமோ வைத்தீர்களானால் கண்டிப்பாக உங்களுக்கு நூறு விழுக்காடு உதவி இறைவனிடமிருந்து கிடைக்கும் என்பதுதான் என்னுடைய பெரிய நம்பிக்கை. இது வந்து நான் சிவபெருமானை வணங்கின போதும் நான் வந்து அனுபவிச்சிருக்கேன். அம்பிகையை எந்த வடிவில நான் வணங்கினாலும் இன்னமும் அனுபவித்து கொண்டிருக்கிறேன்னு தான் சொல்லணும். சரி, இது வரைக்கும் பிரத்யங்கிரா அன்னையுடைய என் வாழ்க்கையில் நடந்த இந்த அதிசய சம்பவத்தை உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். உங்களுக்கும் எது ஏதாவது இந்த மாதிரி அனுபவங்கள் இருந்தால் கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் வந்து இந்த அன்னையை வந்து நீங்க வணங்குறதுக்கு, இவள் ரகசியமான தேவதை தான், இல்லைன்னு இல்லை, ஆனால் இவளுக்கு ரகசியமான அன்னை வாராகியை போலவே நிறைய ரகசிய வழிபாடுகள்லாம் நிறைய இருக்கு. நம்ம சாதாரண மனிதர்கள் அதெல்லாம் தொட வேணாம், அதெல்லாம் தேட வேணாம். நமக்கு அவளுடைய மூல மந்திரங்கள் அல்லது மாலா மந்திரங்கள் ஏதேனும் ஒரு மந்திரத்தை சொல்லி இந்த அன்னையை வழிபட முடிந்தாலே போதும், அவள் வந்துடுவா. ஏன்னா நான் ஆரம்பத்துல வணங்கும் போது எந்த மந்திரமும் எனக்கு தெரியாது. அன்னையோட மந்திரம் பிரத்யங்கிரா அன்னையே நமக, அவ்வளவுதான் நான் சொல்லி வணங்குனது. அப்போ அவளை வணங்க ஆரம்பித்த போது அந்த மாலா மந்திரத்தை நான் வந்து எழுதி திக்கி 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 அவளுக்கு பாடுவேன்.
அப்போ சரியாக வராது, ஆனால் பாடுவேன். அப்பயே அவள் எனக்கு அருள் புரிந்திருக்கிறாள். அந்த திக்கி திக்கி நான் பாராயணம் செய்த பிரதிங்கிரா மாலா மந்திரத்தை தான் உங்களோடு நான் இப்பொழுது பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இந்த மாலா மந்திரம் மிக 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 சக்தி வாய்ந்தது என்னுடைய அனுபவத்தில். நீங்கள் மனசு சரியில்லாமல் இருந்தாலும் சரி, யாராவது உங்களை வந்து கேவலப்படுத்தியிருந்தாலும் சரி, உங்களை காயப்படுத்தியிருந்தாலும் சரி, இவ்வளோ ஏங்க உங்களுக்கு உடல் உபாதை ஏதாவது இருந்தால் கூட சரி, என்னோட அனுபவத்தில் இதெல்லாம் இருக்கும் போது ஒரு முறை இந்த மந்திரத்தை நான் உட்கார்ந்து பாராயணம் செய்தாலே மறுநாளே அந்த பிரச்சனை எனக்கு இல்லாமல் போய்விடும், அந்த உபாதை எனக்கு இல்லாமல் போய்விடும். இது என்னுடைய அனுபவம், உண்மையான அனுபவம். அதனால தான் இந்த மாலா மந்திரத்தை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள தேர்ந்தெடுத்துள்ளேன். இந்த பிரத்யங்கிரா மாலா மந்திரத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். ஓம் நம கிருஷ்ணவாசசே சதசகஸ்ரகோடி சிம்ஹாசனே சகஸ்ரவதனே அஷ்டாதசபுஜே மகாபலே மகாபல பராக்கிரமே அஜிதே அபராஜிதே தேவி மகாபிரத்யங்கிரே பிரத்யங்கிரசே அந்யபரகர்ம வித்வம்சினி பரமந்திரோச்சாடினி பரமந்திரோச்சாதினி சர்வபூததமணி கேம் ஷௌம் பிரேம் க்ரீம் க்ரோம் மாம் சர்வ உபத்ரவேப்யஹ சர்வாபத்யோ ரக்ஷ ரக்ஷ கிராம் க்ரீம் ஸ்ரீம் க்ரோம் சர்வதேவானாம் முகம் ஸ்தம்பய ஸ்தம்பய சர்வவிக்னம் சிந்தி சிந்தி சர்வதுஷ்டான் பக்ஷய பக்ஷய வக்த்ராலய ஜ்வாலாஜிக்வே கராளவதனே சர்வயந்திராணி ஸ்போடய ஸ்போடய த்ரோடய த்ரோடய பிரத்யசுர சமுத்ரான் வித்ராவய வித்ராவய சம்ரௌத்ரமூர்த்தே மகாபிரத்யங்கிரே மகாவித்யே சாந்திம் குரு குரும் மம சத்ருன் பக்ஷய பக்ஷய. ஓம் ஹ்ராம் ஹ்ரீம் ஹ்ரூம் ஜம்பே ஜம்பே மோஹே மோஹே ஸ்தம்பே ஸ்தம்பே ஓம் ஹ்ரீம் ஹும் பட் ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் ஈம் க்ளௌம் ஸ்ரீம் சௌம் ஐம் ஹூம் கிருஷ்ணவாசனே சதசகஸ்ரசிம்ஹவதனே அஷ்டாதசபுஜே மகாபலே சதபராக்கிரமபூஜிதே அஜிதே அபராஜிதே தேவி பிரத்யங்கிரே பரசைன்ய பரகர்ம வித்வம்சினி பரமந்திர பரயந்திர பரதந்திர உச்சாதினி.
பரவித்யாக்ராசகரே சர்வபூததமனி க்ஷம் க்ளௌம் சௌம் ஈம் க்ரீம் க்ரீம் க்ராம் ये गेहि प्रत्यङ्गिरे चिदे चिद्रूपे सर्व उपद्रवेभ्यः सर्वग्रहदोषेभ्यः सर्वरोगेभ्यः प्रत्यङ्गिरे मां रक्ष रक्ष. क्रां क्रीं क्रूं क्रैं क्रौं हनः इक्षाम् इक्षीम् इक्षूम् इक्षें झौं जः ग्लां ग्लीं ग्लूं ग्लैं ग्लौं ग्लः प्रत्यङ्गिरे परब्रह्म महिषि परमकारुणिके येहि मम शारीरे आवेशय आवेशय मम हृदय स्कुर स्कुर ममांष्के प्रस्कुर प्रस्कुर. सर्वदुष्टानां वाचं मुखं वदं स्तम्भय स्तम्भय जिह्वां कीलय कीलय उद्धिं विनाशय विनाशय. प्रत्यङ्गिरे महाकुण्डलिनि चन्द्रकलावदंशिनि वेदाळवाहणे प्रत्यङ्गिरे कपालमालाधारिणि त्रिशूलवज्राङ्कुशबाणा पाणासनपाणिपात्रपूरितं मम शत्रुन् श्रोनिधं पिब पिब मम शत्रुन् मांसं खादय खादय मम शत्रुन् ताडय ताडय मम वैरिजनान् दह दह मम विद्वेषाकारिणं शीघ्रमेव पक्षय पक्षय. श्रीप्रत्यङ्गिरे भक्तकारुणिके शीघ्रमेव दयां कुरु कुरु सत्योज्ज्वर जात्यमुक्तिं कुरु कुरु वेताळ ब्रह्मरक्षाक्तिं जहि जहि मम शत्रुन् ताडय ताडय प्रराप्तसञ्जितक्रियमाणान् दह दह दूषकान् सत्योतीर्थरोगयुक्तान् कुरु कुरु प्रत्यङ्गिरे प्राणशक्तिमये मम वैरिजनप्राणान् हण हण मर्दय मर्दय नाशय नाशय. ॐ श्रीं ह्रीं क्लीं सौं ग्लौं प्रत्यङ्गिरे महामाये देवी देवी मम वाञ्छितं कुरु कुरु मां रक्ष रक्ष प्रत्यङ्गिरे स्वाहा. இந்த பிரத்யங்கிரா மாலா மந்திரமானது உங்களுக்கு நீளமாக இருந்தால், அதாவது உங்களுக்கு பாராயணம் செய்ய கஷ்டமாக இருந்தால், இந்த மாலா மந்திரத்திலிருந்து எடுக்கக்கூடிய இந்த பிரத்யங்கிரா ஸ்லோகத்தையும் நீங்கள் பாராயணம் செய்து பழகலாம். அது என்னவென்று இப்பொழுது பார்ப்போம்.
ஓம் க்ளீம் கிருஷ்ணவாசனே சிம்ஹவதனே மகாவதனே மகாபைரவி சர்வசத்ருகர்ம வித்வம்சினி பரமந்திரச்சேதினி சர்வபூததமனி சர்வபூதாம் பந்த பந்த சர்வவிக்னம் சிந்தி சிந்தி சர்வவியாதி நிகிர்த்த நிகிர்த்த சர்வதுஷ்டான் பக்ஷய பக்ஷய ஜுவாலாஜிக்வி கராளதம் ஸ்ரீ பிரத்யங்கிரேக்ஷம் க்ரீம் ஹும் பட். இந்த சுருக்கிய ஸ்லோகத்தை உங்களுக்கு பாராயணம் பண்ணியுள்ளேன். இதை நீங்கள் எழுதி வைத்துக்கொண்டு மூன்று முறை கூட நீங்கள் அவளுக்கு பாராயணம் செய்யலாம். அதாவது பிரதிங்கிரா மாலா மந்திரத்தை, அந்த நீளமான மாலா மந்திரத்தை உங்களால் படிக்க இயலவில்லை என்றால் இந்த மாலா மந்திரத்தில் இருந்து எடுக்கப்பட்ட ஸ்லோகத்தை நீங்கள் பாராயணம் செய்து அவளை வழிபடலாம். நான் மீண்டும் சொல்வது இதுதான். பிரத்யங்கிரா அன்னை நம் வாராகி அன்னையை போலவே மிக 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 சக்தி வாய்ந்த ஒரு சக்தி ஆவாள். யாரெல்லாம் வாராகி அன்னையை வணங்கி உபாசனை செய்கிறீர்களோ அவர்கள் பிரதிங்கிரா அன்னையையும் இணைத்து வணங்கினால் உங்களுக்கு கைமேல் பலன் கிடைக்கும் என்பது என்னுடைய அனுபவம். இன்று இந்த அமாவாசை நாளில் உங்களோடு பிரத்யங்கிரா அன்னையை பற்றிய என் வாழ்வில் நிகழ்ந்த அதிசயங்களையும் உண்மை சம்பவங்களையும் பகிர்ந்து கொண்டு அன்னையின் மாலா மந்திரத்தையும் உங்களோடு பகிர்ந்து கொண்டுள்ளேன். இந்த மந்திரமும் இந்த நிகழ்வுகளும் உங்களுக்கு நம்பிக்கையை கொடுக்கும் என்று நம்பி விடைபெறுகிறேன். மீண்டும் வேறொரு காணொளியில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க வளமுடன். வணக்கம்.